Yogi Ramsuratkumar, yogi Ramsuratkumar, yogi Ramsuratkumar, ஜெயகுரு ராயா. இன்றைய சத்சங்கத்துல நான் தேவகி மாதாஜி அவர்கள் எழுதிய இரண்டு அனுபவங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது 100வது ஜெயந்தி மலர்ல இருந்திருக்கு. பகவான் வந்து சன்னதி தெருவுல இருந்த போது ஒரு ப்ரொஃபசர் வந்து பகவானுடைய தரிசனத்துக்காக வந்திருக்காரு. ஒரு 2 மணி நேரம் பகவான் கூட உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. பகவான் வந்து ஏதோ வேலையில மூழ்கி இருந்திருக்காங்க, எதுவுமே அவர்கிட்ட பேசல. அடுத்த முறை வர்ற போது அவர் வந்து பகவான் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. நான் வந்து ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தேன், நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பகவானுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அவர் சொன்னாரு, 2 மணி நேரம் உட்கார்ந்துருந்தேன், ஒரு வார்த்தை கூட பேசலன்னு இவர் கம்ப்ளைண்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லார்கிட்டையும் பகவான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்ப தேவகி மாதாஜி அங்க இருந்திருக்காங்க, இன்னும் ஒரு 4-5 பக்தர்களும் இருந்திருக்காங்க. அப்ப என்னன்னா, ஒரு கரிகாய் விற்கிற அம்மா அந்த வழியா போயிருக்கு. அது வந்து அந்த சன்னதி தெரு வீட்டுல அந்த கதவு இருக்கும் இல்லையா, அந்த இடுக்கு வழியா பகவானை உத்து உத்து பார்த்திருக்கு. பகவான் உடனே இங்க இருந்து சத்தமா சொன்னானா, என்னம்மா இது, இந்த பிச்சைக்காரனை இப்படி பாக்குறதுல என்ன இருக்கு, ஏன் இங்க அடிக்கடி வரீங்க, போங்கம்மா போங்க அப்படின்னு சொன்னாராம். சத்தமா சொல்லியிருக்காங்க. உடனே அந்த அம்மாவும் அதே சத்தத்தோட, ஐயா என்ன சாமி நீ, நான் என்ன உன்னை பார்க்கணும் நான் வந்தேன், நீ என்ன பார்க்கணும்னு தானே வந்த, இப்ப பாத்துட்ட போயார அப்படின்னு சாதாரணமா போயிடுச்சான். பகவானுக்கு இங்க ஒரே சிரிப்பு. அந்த ப்ரொஃபசருக்கா சொல்லிருந்து இருந்ததா, எவ்வளவோ படிச்சிருந்தா அவர் என்ன நினைக்கிறாரு, 2 மணி நேரம் உட்கார்ந்துருந்தேன் ஒரு வார்த்தை கூட இவர் பேசலையே அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த கறிக்காய் விற்கிற அம்மா அம்மா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவருடைய ஒரு நொடி பார்வையே போதும், அன்னைக்கு அதோட வியாபாரம் நல்லபடியா நடந்துரும். குரு பகவானுடைய ஒரு செகண்ட் அவர் வந்து நம்மளை பார்த்தாலே போறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நினைக்கிறாங்க. பகவானுக்கு ஒரே சிரிப்பான், வாயை பத்தி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, குறும்பு பார்வை வேறையா. அங்க இருந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலையே வந்து மாறி போயிடுச்சான். அந்த அம்மா பாமர பெண்மணி தான், அவங்க சொன்னது வந்து ஞான வார்த்தைகள். பகவானுடைய ஒரு நொடி பார்வை போதும் நம்ம கரை சேர்றதுக்கு. இன்னும் ஒரு அனுபவம் எழுதியிருந்தாங்க மாதாஜி. அது என்னன்னா, ஒரு முறை சன்னதி தெரு வீட்டு வாசல்ல அம்மா நின்றுட்டு இருந்திருக்காங்க ஒரு காலை வேளையில பகவானுடைய தரிசனத்துக்காக. அப்ப 2 வெளிநாட்டு பெண்மணிகள் வந்து வந்தாங்களாம். வந்துட்டு அம்மா கூட சேர்ந்து நின்றுட்டு இருந்திருக்காங்க. அவங்க மெதுவா பேச்ச ஆரம்பிச்சாங்களாம். பகவான் கிட்ட ஏதாவது குச்சி இருக்குமா அப்படின்னு கேட்டாங்களாம். இவங்க என்ன வித்தியாசமா கேக்குறாங்களே அப்படின்ட்டு அம்மா ஏன் கேக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைங்க, திருவண்ணாமலை மலை மேல போயிருந்தோம், அங்க ஒரு சாமி கையில குச்சி வச்சிருந்தாரு, எங்களை விரட்டி விட்டுட்டாரு, எங்களுக்கு பயமா இருந்ததுன்னு. அந்த சமயத்துல பகவான் கிட்ட ஒரு குச்சி இருந்துதான், அது எதுக்கு இவங்க கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மாதாஜி சொல்லியிருக்காங்க. மகாபாரதம் ராமாயணம் எல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களா, தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அதுல வர்ற ஸ்ரீராமர் ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி எங்களுடைய பகவான் அவ்வளவு இனிமையா பேசுவாரு, நீங்க என் கூட வாங்க பகவானை தரிசனம் பண்ணலாம்னு சொல்லி இருந்திருக்காங்க. அப்ப அவங்களும் நின்னுட்டு இருந்திருக்காங்க.
அப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெளிநாட்டு நபர் என்ன பண்ணிருக்காரு, வேக வேகமா பகவானுடைய சன்னதி தெரு வீட்டுக்குள்ள போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் கம்பி கதவை அவராவே திறந்து உள்ள போயிருக்காரு. அப்புறம் மரக்கதவையும் அவரே திறந்து அப்படியே உள்ள போயிருக்காரு. எந்தவித பர்மிஷனுக்கோ தட்டவோ எதுவுமே இல்லை. அவர் பாட்டுல போனதும் இந்த தூணை பிளந்துட்டு நரசிம்மர் வந்தார் தெரியுமா, அது மாதிரி பகவான் அவ்வளவு ஆக்ரோஷமா ஒரு குச்சியோட வெளியில வந்தாராம். இந்த பர்சனுக்கா ஒரே பயம், விழுந்தடிச்சு ஓடுறாராம். பகவானும் விடவே இல்லையா, தெரு போன போற வரைக்கும் பின்னாடியே போனாராம். இப்ப மாதாஜிக்கு ஒரே பயம், இப்ப வந்தவங்க கிட்ட நம்ம சொன்னோமே இப்படி இப்படி இப்ப வந்து அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு திரும்பி கூட பார்க்கலையாம். அப்போ பகவான் வந்து திரும்பி வர்ற போது அவர் முகத்துல அப்படி ஒரு சிரிப்பான், அப்படி அழகா மெஜஸ்டிக்கா அப்படி நடந்து வந்தாராம். அவரோட அழகுல அந்த ரெண்டு பேரும் அப்படியே சொக்கி போயிட்டாங்களாம். அப்ப மாதாஜி நினைச்சாங்களா, நீங்க பகவானுடைய படங்கள் எல்லாமே பார்க்கணும் இல்லையா, எல்லா தெய்வங்களோட படமும், அவங்க கையில ஆயுதங்கள் இருந்தா கூட அபயஹஸ்தத்தோட முகத்துல ஒரு புன் சிரிப்பு இருக்கும். அது மாதிரி பகவானுடைய முகத்துல அப்படி ஒரு அழகான சிரிப்பு. இப்ப வந்து அந்த ரெண்டு பேர்த்த திரும்பி பார்த்தாங்களா, அவங்க மனசுலயும் ஒரு சந்தோஷம், பகவானை பார்த்ததும் ஒரு சிரிப்பு இருந்துதான். அப்புறம் மாதாஜி வேகமா போய் பகவான் கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு, இந்த ரெண்டு பேரும் உங்களை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க பகவான், நீங்க தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு பர்மிஷன் கேட்டாங்களாம். பகவான் அந்த ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு மணி நேரம் பேசி அவங்கள நல்ல பிளஸிங் பண்ணி அனுப்பிச்சாராம். கணிப்பிற்கு அப்பாற்பட்ட கடவுளின் குழந்தை அப்படிங்கிற தலைப்புல இந்த ரெண்டு அனுபவத்தையும் மாதாஜி வந்து எழுதியிருந்தாங்க. நம்முடைய பகவான் வந்து கணிப்பிற்கு அப்பாற்பட்ட கடவுளின் குழந்தை தான். இந்த சத்சங்கத்தை இதோட நான் நிறைவு செய்துக்கிறேன். அவருடைய கமல பாதங்களை வணங்கி நிறைவு செய்துக்கிறேன். குரு கடாட்சம் பரிபூரணம். ஜெய் yogi ramsuratkumar.